Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
விழுப்புரம் தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் துணை முதலமைச்சரும் இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு இரத்த தான முகாம். விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பாக துணை முதலமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சியில் நடைபெற்ற இரத்த தான முகாமை விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் பொன் கௌதம் சிகாமணி கலந்து கொண்டு முதல் நபராக இரத்த தானம் வழங்கி முகாமை தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் அதிக அளவில் இரத்த தானம் செய்யப்படுவதாகவும், அதேபோல் உடல் தானம் செய்வதிலும் தமிழகம் முன்னிலை வகிப்பதற்கு முக்கிய காரணம் நம் முதல்வர் மு க ஸ்டாலின் தான் என பெருமிதம் தெரிவித்தார். பின்னர் முகாமில் விழுப்புரத்தை சேர்ந்த திமுக நிர்வாகி பாஸ்கரன் என்பவர் நூற்றி எழுபத்தி இரண்டு முறை இரத்த தானம் செய்ததை முன்னிட்டு அவருக்கு விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழக இளைஞரணி அமைப்பாளர் ராயல் அன்பு, ஒன்றிய கழக செயலாளர் தங்கம் ரவிச்சந்திரன் பிரபு, மாவட்ட துணை செயலாளர் தேவி முருகன், நகர செயலாளர் கோபி கிருஷ்ணன், ஒன்றிய செயலாளர் கோபு கோல்ட் ரவி உள்ளிட்ட இளைஞர் அணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.